மா கவி தமிழண்ணன் அவர்களின் நினைவினை போற்ற வருகிறார் கவிஞர் பாபு சசிதரன் அவர்கள். வருக.
அவருக்கும் எனக்குமான பழக்கம் என்பது பொதிகையில் அவர் செய்தி வாசிக்கும் அந்த தருணத்திலிருந்து தான் தொடங்கியது. அப்பொழுது பாத்திமா என்பவரும் நிரஞ்சன் என்பவரும் இன்னும் சிலரும், சோபனா ரவி, அதன் பிறகு வரதராஜன் என்று நினைக்கிறேன், இவர்களெல்லாம் இவர்களெல்லாம் செய்தி வாசித்துக் கொண்டிருப்பார்கள். இவர்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவராக ஈரோடு தமிழன்பன் ஐயா அவருடைய குரலில் ஒரு கவர்ச்சி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தூரத்திலிருந்து எனக்கு இந்திரன் அண்ணன் கூட இமயம்தான். ஏன்னா அவரை நெருங்கிறதுக்கெல்லாம் முடியுமான்னு ஒரு சில நேரங்கள் நான் நினைத்ததுண்டு. இன்று நீங்கள் எல்லாம் அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம், நீங்கள் தொடும் தூரத்தில் தான் நான் இருக்கின்றேன் என்கின்ற வானமாக இருப்பவர் இந்திரன் அண்ணன் அவர்கள். அதே போன்றுதான் ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்களும். அப்போதும் கூட அவர் மீதான அந்த படைப்புகளை பார்த்த பிறகு ஒரு தொடக்க கவிஞனாக தொண்ணூறுகளிலிருந்து நான் ஏழாம் வகுப்பிலிருந்து எழுதி கொண்டிருந்தாலும் கூட அந்த கவிதைகளை பார்க்கும் போதெல்லாம் ஒரு பயம் வரும். ஆனால் இந்திரன் அண்ணன் மேலே ஒரு பயம் கலந்த மரியாதை உண்டு. ஏன்னா அவருடைய அறைக்கு வந்த ஆப்பிரிக்க வானம் படிக்கிறேன், என் என்னால் இப்பொழுது கூட உடம்பு சிலிர்க்கிறது. அந்த நூலை அவர் எனக்கு அறிமுகம் இல்லாத கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்பாகவே முப்பது வருடங்களுக்கு முன்பாக அதை நான் வாசிக்கிறேன். அது என் மனதிற்குள் செய்கின்ற அந்த பிசைவு இருக்கிறது அல்லவா, மனதை பிசைந்து அப்படியே ஒரு உணர்வை ஒரு இளம் பிரயாயத்தில் நமக்கு கொடுக்கின்ற அந்த வலி, அதை சொல்லிவிட முடியாது. அது இப்படியெல்லாம் எழுத முடியுமா, இல்லை இப்படியெல்லாம் எழுதுகிறார்களே, இவர்களை பார்க்க முடியுமா, அவர்களோடு பேச முடியுமா என்கின்ற ஒரு வியப்பின் உச்சத்தை எனக்கு அவர்களுடைய படைப்பு தந்தது. அந்த விதத்தில் பிறகு நான் இந்திரன் அண்ணனுக்கு அன்பிற்குரியவராக நான் மாறிவிட்டேன். அதே போன்று தமிழன்பன் ஐயா அவருடைய அன்பிற்குரியவராக நான் மாறுகின்றேன். ஆனால் அவருடைய படைப்பை நான் பார்க்கும் பொழுது ஒரு பயம் கலந்த ஒரு மரியாதை இருக்கும். அவரை முதல் முதலில் எனக்கு நெருக்கமாக அறிமுகம் செய்து வைத்தது கமலக்கண்ணன் என்கின்ற என் அன்பு பேராசிரியர் அவர்கள். பிறகு ஒரு நிகழ்வில் அவர் குறித்த ஒரு வாழ்த்து கவிதையை திருவிக்கா பேச்சு பயிலரங்கம் என்ற அமைப்பினை கிட்டத்தட்ட ஒரு முப்பது பூங்காக்களில் வாரந்தோறும் நடத்தி கொண்டிருக்கின்ற பா தாமோதரன் ஐயா அவர்களுடைய நிகழ்வில் அவரை குறித்து ஒரு வாழ்த்து கவிதையை நான் வாசிக்க வேண்டும். தமிழன்பன் ஐயா அவருடைய குறிப்புகளை எடுத்து நான் அந்த கவிதையை வாசித்து முடிக்கிறேன். அவர் மேடையில் அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது அவர் என்னும் எதையுமே சொல்லவே இல்லை. நான் வாசித்துவிட்டு அவர் எந்த பதிலையும் அவருடைய உரையும் சொல்லாததால், சொன்னாரா என்னன்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் பெருசாக அதை சொல்லலை. நான் வந்து பின்னாடி வந்து உட்காந்துட்டேன். அந்த அரங்கம் வந்து அந்த சவுத் சேம்பர்னு நினைக்கிறேன். அந்த அந்த இதில் வந்து நான் பின்னாடி வந்து உட்காந்துட்டேன். எனக்கு ஒரு பதட்டம், ஒரு வேளை எதனா தவறாக சொல்லிட்டோமா. ஆனால் கவிதை ரொம்ப நல்ல கவிதை.
கூ- கூடுமானவரை அவருடைய புறத்தோற்றத்தை வைத்தே நான் அந்த கவிதையை பின்னியிருப்பேன். அதன் பிறகு அவர் அந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து செல்லும் பொழுது என்னை அழைத்தார். தூரத்தில் இருந்து நான் அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கேன். அவர் கூப்பிட்டார் கிட்ட. அண்ணன் சொன்னாங்கல்ல, யாராக இருந்தாலும் தோளில் கை போட்டு பேசுவாருன்னு. கன்னத்தை தட்டி கொடுத்து தோளில் கை போட்டு அங்கேருந்து அப்படியே நடந்து அந்த அந்த அறையினுடைய அந்த வாசல் வரை வந்து ரொம்ப அழகாக வாசிங்க, நீங்கள் வாசிக்கும் போது எனக்கு வெக்கமாக இருந்தது, என்னோட அந்த மீசை இல்லாததெல்லாம் நீங்கள் சொல்லி வாசிச்சிங்க தம்பி, எனக்கு உண்மையாலுமே வெக்கம் வந்தது அப்படின்னு சொல்லி பாராட்டின அந்த ஒரு நெகிழ்ச்சியான தருணம் எல்லாம் வந்து என்னால் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு தருணம். அதன் பிறகு தமிழ் மன்றம் என்ற ஒரு மன் மாணவர் மன்றம் என்ற மன்றம் ராயபுரத்தில் இருக்கிறது. மிகவும் பழமை வாய்ந்த மன்றம், அண்ணனுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். அதில் பேராசிரியர் ம- மன்னிக்கவும் அறிஞர் அண்ணா அவர்கள் பேசியிருக்கிறார்கள், ஈரோட்டு சூரியன் பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறார்கள், நடச நடராசனார் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அது பழமை வாய்ந்த மன்றம். அதில் ஈ- தமிழன்பன் ஐயா அவர்கள் அஹ், பேசுகிறார்கள் என்று சொன்ன பொழுது நானும் என் இணையரும் அங்கே சென்றிருந்தோம். அப்போ சென்றிருந்த பொழுது அவருக்கு என்னுடைய முதல் தொகுப்பை கொடுக்கிறேன். ஒரு பதினைந்து நிமிடத்திற்கு முன்பாக அவர் வருகிறார். நான் ஒரு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவே சென்று விட்டேன். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் என் நண்பர்கள் என்பதனால் அவரிடம் அவரிடம் ஒப்புதல் வாங்கி அவரிடம் கொடுத்து அந்த நூலை வாசித்து எதிர்க்க தான் உட்காந்துட்டு இருக்கேன். பார்த்தாரு, இப்படி இப்படி புரட்டினார். கொஞ்ச நேரம் பதினஞ்சு நிமிஷம் வாசித்தார். அப்புறம் அவரை கூப்பிட்டாங்க, அவருக்கு மேடைக்கு போயிட்டார். நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சுது. அதன் பிறகு அவரை வழி அனுப்புவதற்காக அவருடைய மகிழுந்துக்கு நான் வரும்பொழுது அவர் கிட்ட அழைத்து, நீங்கள் அதுக்கு முன் அதுக்கு முன்னாடி தான் அந்த அவருடைய கவிதையெல்லாம் வாசிச்சிருக்கேன், இருந்தாலும் அவர் மறந்துருப்பார். அவர் சொல்கிறாரு, நீங்கள் எந்த கல்லூரியில் பேராசிரியராக இருக்கீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஐயா நான் பேராசிரியர் இல்லை, நான் பொறியாளர் ஐயா அப்படின்னேன். எவ்வளோ நாளாக கவிதை எழுதுறீங்க அப்படின்னாரு. ஐயா நான் சின்ன வயசுலேருந்து எழுதிட்டுருக்கேன், ஆனால் இப்போ தான் தொகுப்பு போட்டிருக்கேன். அப்படியா? இல்லை, பேராசிரியர்களோ இல்லை சங்க இலக்கியத்தில் கூட இந்த ஒரு இந்த ஒரு ஓமை பயன்படுத்தப்படவே இல்லை, ஆனால் நீங்கள் எழுதியிருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்ததுன்னு சொல்லி என்னுடைய ஒரு வரியை எடுத்து சொன்னார். ம- வானம் தோலுரித்து மழையாய் பொய்யும் பெய்யும் என்று எழுதியிருப்பேன் அந்த நூலில். வானம் தோல் உரிக்கிறது என்கின்ற அந்த ஓமை வந்து யாரும் இதுவரை சொல்லாத ஓமை, நானும் கேள்விப்படாத ஓமை என்று என்னை பாராட்டினார். அதே போன்று அவர் வீட்டுக்கு சென்று அவரை நான் சந்திக்கும் பொழுதெல்லாம் ஒரு குரு சிஷ்யன் என்கின்ற அந்த இதுவா அல்லது அப்பா தகப்பன் தகப்பன் மகன் என்கின்ற உறவா என்றெல்லாம் எனக்கு சொல்ல தெரியவில்லை. அவர் பேசுவார், நான் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பேன். பல நேரங்களில் அவரோடு பேசுவதை அவருடைய ஒப்புதலோடு நான் ஆடியோ பதிவு செய்வேன். அண்ணனுக்கு கூட தெரியும், அண்ணனோட பேசும்போது கூட நான் அந்த ஆடியோ பதிவு பண்ணுவேன். ஏன்னா பொக்கிஷமான தகவல்கள், அப்படி தகவல்களை அவர் பகிர்ந்து கொண்டதை நான் ஒரு சில தகவல்களை மட்டும் நான் சொல்லுகிறேன். அது என்னோடு இன்றும் என்னிடம் அந்த ஆடியோ பதிவு இருக்குது. அவர் சொல்கிறாரு, ஒரு ஆப்பிரிக்கா நாவல் பாபு, அந்த ஆப்பிரிக்க நாவலில் ஒருத்தன் அந்த ஆப்பிரிக்காவில் இருக்கவன் எழுதுகிறான் என்னன்னா, கிளியோபட்ராவினுடைய அரசவையில் ஒரு தமிழன் அமைச்சராக இருந்திருக்கிறான் என்று எழுதுகிறான்.
அதே போன்று வாஸ்கோடகாமா இந்தியாவிற்கு வழி தேடி வந்தபோது வழிகாட்டியவன் ஒரு தமிழன் என்று அவர் பதிவு செய்கிறார். இதெல்லாம் அவர் படித்த நூல்களிலிருந்து திரட்டி எடுத்து வந்து இந்த தலைமுறைக்கு கொடுத்த பொக்கிஷமான தகவல்கள். இதுதான் ஈரோடு தமிழன்பன் ஐயாவுடைய பலம் என்று நான் கருதுகிறேன். இப்படி பல செய்திகளை நான் அவரிடம் அவரை பற்றிய செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். என்னுடைய இரண்டாவது நூலுக்கு அவர் அணிந்துரை தந்த அந்த நிகழ்வு கூட இன்னும் என் நெஞ்சில் நிழலாடி கொண்டிருக்கிறது. ஒரு மாதத்திற்கு முன்பாக அவரை சந்திக்க வேண்டும் என்று நான் அவரிடம் கேட்டிருந்தேன். ஃபோன்லேயே பேசலாம் பாபு, எனக்கு எனக்கு ரொம்ப நேரம் பேச முடியல, நிறைய பேர் வந்து போகிறதையும் வந்து என்னுடைய உடல் அது அனுமதிக்காது, அதனால் ஃபோனில் பேசலானார். ஆனால் ஆறு மாதம் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி என்னுடைய பெங்களூர் நண்பர் பார்க்கணுன்னு கேட்ட பொழுது வர சொல்லியிருந்தார். அவர் வராதனால நான் போக முடியல. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம் அவரை அவர் புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் பார்க்கல, ஒரு வருடத்துக்கு மேலே ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் பார்க்கும்பொழுது அம்மாவோட அந்த அந்த தேநீர் அருந்து கொண்டு அந்த வீட்டில் அந்த பொ பொதுவாக போரூர் வீட்டுக்கு நான் போவேன், எனக்கு பக்கமாக இருக்கும். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்போம், அரை நாள் போவோம். நான் கூட போகும்போது தனியாக போக மாட்டேன், நாலைந்து நண்பர்களை அழைத்துச் செல்வேன், அல்லது யார் விருப்பப்படுகிறார்களோ அவரை பார்ப்பதற்கு அழைத்துச் செல்வேன். அதே போல தான் கவிக்கோ ஐயா அவர்களையும் நான் இப்பொழுது அண்ணன் சொன்னது போல அவரை வந்து இந்த வடிவத்திற்குள்ளே அடக்க முடியாத ஒரு பெருங்கவி அவர். ஒரு வடிவத்துக்குள்ளே அவரை அடக்கவே முடியாது. அவர் இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக அவர் எழுதிய ஒரு கவிதையை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். அவருடைய நுட்பமான தமிழ் அறிவும் கவிதை திறனும் எப்படி இருந்தது என்பதற்கு இந்த ஒரு சான்று. இது வந்து ஒன்பது பதினொன்று இருபத்தைந்து, அதாவது நவம்பர் ஒன்பதாம் தேதி எழுதியிருக்காரு, மாலை ஆறு பதினைந்துக்கு. அவர் ஐயா வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி தான் நம்மோடு இருந்து விடைபெற்றார்கள். இந்த கவிதையை வாசிக்கிறேன் கேளுங்க. இது வசந்த காலம்தான், எனினும் செடி கொடிகளுக்கு பூக்கள் அயலூரிலிருந்து தான் வர வேண்டுமாம். குயில்களுக்கும் பாடல்கள் அயல்நாட்டு பியனோக்களிலிருந்து தான் வர வேண்டுமாம். இது கோடை காலம்தான், எனினும் வெப்பங்களை அடகு வைத்துவிட்ட பகல், வெளிச்சங்களை மறதிக்குள் புதைத்துவிட்ட பகல் இரவை விட்டு வெளியே வர பின்வாங்குகிறது. எப்படி எழுதுறா பாருங்க. எனக்கு இந்த கவிதையை வந்து அப்பயே வாசித்து அவராண்ட பாராட்டிட்டேன். அவராண்ட அண்ணா ஐயா எப்படி எழுதுறீங்க இதெல்லாம் அப்படின்னு பாராட்டிட்டேன். ஆனால் அந்த கவிதையை அவர் இறந்த பிறகு வாசிக்கும் பொழுது கண்களில் தன் கண்ணீரும் ஒரு இப்படிப்பட்ட ஒரு மகா கவிஞனை இந்த காலம் எடுத்து சென்று விட்டதே என்கின்ற ஒரு சோகமும் எனக்குள்ளே வருகிறது. அடுத்து எழுதுகிறார், இது கார்காலம்தான், எனினும் இடிகளையும் மின்னல்களையும் தொலைத்துவிட்ட மேகம் பூமியின் தாகத்தை பூமிக்கடியே வேர்கள் செய்யும் யாகத்தை கண்டு கொள்ளாத மேகம் வெறும் கண்ணீராக மழையை எப்படி ஏந்தி வரும்?
மிரட்டிட்டாருங்க. இது இலையுறை இது இலையுதிர் காலம்தான், எனினும் காற்றின் கைகளில் அடைக்கலமாகி பூமியின் பூமியில் விழும் முன் வசந்தம் தராத முத்தங்களை, கோடை தராத கனப்பு அணைப்புகளை, கார்காலம் தராத காதல் கதைகளை எப்படி மறக்கும், என்னென்ன நினைக்கும் என்று அவர் முடிக்கிறார். இதற்கு அவர் வைத்திருக்கின்ற தலைப்பு பருவ மயக்கங்கள் என்று வைத்திருக்கிறார். அன்பு நண்பர் அருண் பாரதி அவர்கள் சொன்ன அந்த கவிதை கடைசியாக காகித காதலன் அவர்கள் அவரை குறித்து ஒரு கவிதை எழுத வேண்டும், அவரை பற்றி ஒரு படைப்பை போட வேண்டும் என்று இரண்டு நாட்களுக்கு முன்பாக அந்த கவிதையை போட துடித்த பொழுது அவர் வேண்டாம் வேண்டாம் என்று தடுத்திருக்கிறார். இந்த எண்ணத்தை அண்ணன் கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த கவிதையை அண்ணன் இந்த போடணும்னு, ஐயாவை போடணும்னு நினைக்கிறேன், ஆனால் ஏதோ எனக்கு அது வேண்டான்னு தோணுது. அந்த கவிதை இதுதான். விளக்கு எரிய மூச்சை நிறுத்தினேன், விளக்கை எரிய மூச்சை நிறுத்தினேன், இப்பொழுது விளக்கில் நான் என்று எழுதியவர் இப்பொழுது சுடராக இருக்கிறார். இந்த அரங்கம் என்றும் நிறைந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அவருக்கான என்னுடைய வாழ்த்து கவிதையை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வானத்தை எரித்து விட்டோம், வானத்தை எரித்து விட்டோம். மரபு, புரு புதுக்கவிதை, ஹைக்கு, சென்றியு, லிமிரைக்கு, பழமுறைக்கு, கசல், நீர் எந்த வடிவத்தில் எழுதினாலும் உம் வடிவம்தான் இன்றும் எங்கள் நெஞ்சில். பகுத்தறிவை பழமறைக்குவாக மாற்றிய பகுத்தறிவே, சிவப்பு சிந்தனையை சென்றிவாக்கிய செஞ்சூரியனே, தீக்காவுக்கும் மூக்காவுக்கும் திமுகவுக்கும் பிடித்த அன்பா, தீக்காவுக்கும் மூக்காவுக்கும் திமுகவுக்கும் பிடித்த அன்பா, நீர் சிவப்பு கருப்பின் வெண்பா, கருப்பு சிவப்பின் நண்பா. நீர் தமிழுக்கு கிடைத்த பெருந்தகை, நீர் தமிழுக்கு கிடைத்த பெருந்தகை, எங்களோடு வாழ்ந்த குறுந்தொகை. புது கவிதைகளுக்கு நீயே தந்தை, இருந்தும் மனதிலும் நிஜத்திலும் நீர் மீசை இல்லாத குழந்தை. இறுதி வரை தமிழை சுமந்தாய், இறுதி வரை தமிழை சுமந்தாய், தமிழே இன்று உம்மை நாங்கள் சுமக்கிறோம் நெஞ்சில். வானம்பாடி கவிகளுக்கு வலு சேர்த்தது வலு சேர்த்து சிறகு தந்த வணக்கம் வள்ளுவா. வானம்பாடி கவிகளுக்கு வலு சேர்த்து சிறகு தந்த வணக்கம் வள்ளுவா, நீயே எங்களுக்கு சிறகு தந்த வானம்பாடி. ஈரோட்டுக்கு அடையாளம் இரண்டு, ஈரோட்டுக்கு அடையாளம் இரண்டு, ஒன்று களத்தில் வாழ்கிறது, இன்னொன்று கவிதையாய் வாழ்கிறது.
ஐயா தமிழ் அன்பர், தமிழே ரசித்த தமிழ் இன்பர். ஐயா தமிழ் அன்பர், தமிழே ரசித்த தமிழ் இன்பர். சென்னிமலையில் பிறந்த தமிழ்மலையே வாழ்க நின் கவிக்கலை. நீ தொடுந்தூரத்தில் இருந்த எங்கள் வானம், நீ தொடுந்தூரத்தில் இருந்த எங்கள் வானம். நீர் ஒருவர்தான் பாவேந்தரின் மகனாகவும் இருந்தாய், ம பாவேந்தரின் மாணவராகவும் இருந்தாய், மகனையும் வைத்திருக்கிறாய். ஊர் சுற்றி வந்த எங்கள் தமிழ் ஓசையே, உன் கவியோசையை இனி நாங்கள் என்று கேட்போம். நீ மொழிபெயர்த்த நெருடாவின் நெருப்பைத்தான், நீ மொழிபெயர்த்த நெருடாவின் நெருப்பைத்தான் என் வரவேற்பறையில் வரவேற்பறையின் புத்தக அலமாரியில் கனலாய் வைத்திருக்கிறேன் இன்றும். எங்கள் தமிழ் வானமே, கவிவானமே, உன்னை எரித்து விட்டோம், இயற்கைக்கு கொடுத்து விட்டோம். பிரபஞ்சமே, இனி பிரபஞ்சம் சுவைக்கட்டும் இந்த சூரிய பிறையை. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.